சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தேர்தல் ஆணையத்திடம் கடுமையாக நடந்து கொண்ட நீதிமன்றம் ஏன் இன்று வரை தீர்ப்பை வழங்கவில்லை? அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தானா? தீர்மானங்கள் அனைத்தும் செல்லுமா? இரட்டை இலை சின்னம் தொடர்பான என்ன முடிவை எடுத்துள்ளீர்கள் என்று நீதிபதிகள் சரமாரியான கேள்விகளை நேற்று கேட்டுள்ளனர். குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நடந்து வரக்கூடிய பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கிறது. தேர்தலும் இன்னும் ஒரு சில மாதங்களில் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில்தான் தேர்தல் ஆணையம் முடிவிற்காக எத்தனை வாரங்கள், எத்தனை மாதங்கள் நாங்கள் காத்து கொண்டிருப்பது என்பதை நீதிபதிகள் சரமாரியாக கேள்விகளை கேட்டுள்ளனர். இந்த நிலையில்தான் தேர்தல் ஆணைய அதிகாரிகள் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி அதிமுக யாருக்கு சொந்தம், இரட்டை இலை யாரிடம் ஒப்படைக்கப்படுவது, பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டது செல்லுமா செல்லாதா என்பதை நாங்கள் இறுதியாக கூறுவோம். அதற்கு பிறகு உங்களது முடிவுகளை தெரிவித்துக் கொள்ளுங்கள் என்று தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தற்பொழுது நீதிபதியிடம் மனு மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் பெரும்பாலான தகவல்கள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாகவும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை நீக்கியதற்கான எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. இரட்டை இலையும் ஓ பன்னீர்செல்வம் கையில் வரும். பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்வு செய்யப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது என்ற தகவலையும் நீதிமன்றம் தெரிவிக்கும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக பல்வேறு எதிர்ப்புகளும் பல்வேறு விதமான போராட்டங்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தினாலும் உண்மைக்கு எதிராக என்றைக்குமே நடப்பது கிடையாது. காலதாமதம் ஆகலாம், ஆனால் கடைசியில் உண்மை மட்டும்தான் வெல்லும் என்பதற்கேற்ப ஓ பன்னீர்செல்வத்திற்கு சாதகமாக தீர்ப்பு வரும் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இன்னும் ஒரு சில வாரங்கள் மட்டும்தான் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்திற்கு நெருக்கடியே நீதிமன்றம் கொடுத்துவிட்டது. இதற்கு காரணம் வருகின்ற சட்டசபை தேர்தல்தான். இரட்டை இலை யாரிடம் ஒப்படைப்பது? ஒருவேளை ஓபிஎஸ் என்று கூறிவிட்டால் நிச்சயம் எடப்பாடியின் சுற்றுப்பயணம் அனைத்துமே கேள்விக்குறியாகிவிடும். அதற்கு பிறகு ஓபிஎஸ்ஸின் கையெழுத்து இல்லாமல் எதுவும் நடக்காது.